வணக்கம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பல விதமான அடக்குமுறைக்கு உள்ளான பெண்கள் இன்னைக்கு பல போராட்டத்துக்கு அப்புறம் கல்வி வேலை எல்லா துறையிலையும் ஆண்களுக்கு ஈக்குவலா உயர்ந்து நிக்கிறோம் அது உண்மையிலேயே சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் குடும்ப பொறுப்பு வந்து வேலைக்கு போய் சமூகத்திலயும் பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகளை சந்திச்சு அது மட்டும் இல்லைங்க அதை விட பெரிய பிரச்சனை மாசம் மாசம் நம்ம பேஸ் பண்ணக்கூடிய அந்த மாதவிடாய் தான் மாதவிடாய் காலத்துல பெண்கள் நம்ம உடல் ரீதியா பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறோம் உடல் ரீதியா மட்டும் கிடையாது மன மூட் நிறைய பிரச்சனைகளை ரீதியாக தான் இருக்கும் அதனாலதான் பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்துல வேலைக்கு போற பெண்களுக்கு விடுமுறை வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை அந்த கோரிக்கைக்கு நம்ம மாண்புமிகு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை ஒன்றிய அமைச்சர் ஸ்மிருதி ராணி அவர்கள் பெண்களுக்கு இந்த மாத விடாய் எல்லாம் உடல்ல இருக்கக்கூடிய ஒரு குறைபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு விடுமுறை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப அலட்சியமா பதில் சொல்லி ஸ்மிருதி ராணி அவர்களே சக பெண்களை நீங்க உங்க சகோதரியா பார்க்கணும் அவசியம் கிடையாது எதிரியா பார்க்கணும்னு அவசியம் இல்லையே பாஜகவை சேர்ந்தவங்களா சேவங்க உங்ககிட்ட சிம்பத்தி எம்பத்தி எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்றது தப்புதான் இந்த காலகட்டத்துல பெண்கள் எவ்வளவு அவஸ்தப்படுறாங்க உணர்ந்து உணர்ந்துதான் ஸ்பெயின் இந்தோனேஷியா போன்ற நாடுகள்ல கூட இந்த நேரத்துல பெண்கள் விடுமுறை எடுத்துக்கலாம்னு அறிவிச்சிருக்கிறாங்க இந்த உடல் உபாதைகள்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க இந்த மனித நேயத்த எல்லாம் உங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாதுதான் அத விடுங்க ஆனா உங்க உங்க வழியிலயே நான் வரேன் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க அப்ப வேலைக்கு போற பெண்கள் அவங்க வேலை பார்க்கிற இடம் தான் கோவில் உங்க தர்மப்படிதான் இந்த மாதவிடாய் நேரத்துல கோவிலுக்கு போறது தீட்டாச்சே அங்கெல்லாம் போக கூடாதாச்சே அப்ப வேலைக்கு மட்டும் பெண்கள் போகலாமா இது எந்த விதத்துல நியாயம் அது என்னங்க பாஜக எப்பவுமே பெண்களுக்கு எதிராவே நடந்துக்கிறீங்க ஏன் மணிப்பூர் எடுத்துக்கோங்க மணிப்பூர் பிரச்சனையில இருந்து நம்ம மல்யுத்த வீராங்கனைகள் அவங்களுக்கு நடந்த பாலியல் தொந்தரவு பிரச்சனையா இருக்கட்டும் எதுக்குமே செவி சாய்க்கவே கிடையாது அது மட்டும் இல்லை நம்ம ஜனாதிபதி அவர்கள் அவங்கள கூட நாடாளுமன்ற ஓப்பனிங் செரிமணிக்கு நீங்கள் இன்வைட் பண்ணவே கிடையாது அவங்கள கூட ஒதுக்கி தானே வச்சுருக்கீங்க என்னைக்குமே பாஜக பெண்களுக்கு எதிராக தான் நடந்துட்டு இருக்கீங்க எதிராக நடக்கிறது மட்டும் இல்லைங்க அவங்கள அடக்குமுறை நடத்துறது தான் உங்களுடைய அந்த தர்மமும் நன்றி